வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
நல்லா கேட்டுக்குங்க, தமிழில் தான் பேசுகிறேன். எனக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவங்கிற மாதிரி ஒரே ஒரு தலைமை எம்ஜிஆர்,
ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம்.
மறுக்கடவுள் அண்ணாமலையார். காமராஜர் அவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அவர் இறக்கும்போது அவர் பையில் அஞ்சு ரூபா நோட்டு ஒரு எண்பது தொண்ணூறு நூறுரூவாய்க்கு இருந்தது அப்படிம்பாங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் இறக்கும்போது அவங்க வீட்டிலும் கூட ஒன்றும் இல்லை, தன் இனிமைய குடும்பம் ஒன்றுக்கு தான் வறுமையை தந்தார் அப்படிம்பாங்க.
நாட்டுக்காக உழைப்ப
எனக்கு பொய் சொல்ல தெரியாது. அடுத்தவன் ஜோப்பில் வரை கையில் காசு விட்டு எடுத்ததில்லை. நல்லா சம்பாதிப்பேன், நல்லா செலவழிப்பேன், நல்லா நாலு பேருக்கு கொடுப்பேன். அந்த ஒரு காலத்தை வேதனையில் பேசுகிறேன்யா. சும்மா காரில் சேவ் பண்ணிட்டு குய்யான் குய்யான்னு போகிறதெல்லாம் வாழ்க்கை இல்லை. நடந்து போகும்போது தா போகிறாரு பாருங்க, ஆ போகிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லணும். தப்பு பண்ணிட்டு போகும்போது தா போகிறான் பாரு அப்படின்னு சொல்ல.
சபையிலே
ஓஹோ, இதெல்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களோ, இந்த காலத்தில் அப்படி ஒரு ஆள் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது
எங்களை காப்பாத்த யாருமே இல்லையா?
நான் இருக்கேன், பயப்படாதீங்க.
இந்த மாதிரி கோடான கோடி சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த மக்களை ரொம்ப அவஸ்தைப்படுத்துறீங்க. மனவேதனை சொல்கிறேங்க. பணத்தை பெட்டியில் வச்சு பூட்டும் போது கொஞ்சம் கொஞ்சம் என் தலைமை எம்ஜிஆர் நினச்சிக்கோங்க.
தம்பி, நீ ரொம்ப நல்லா இருப்ப. சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, வயிற்று பசிக்குது, ஏதாவது இருந்தா கொடுப்பா.
அவர் நினச்சிருந்தா தமிழ்நாட்டில் போரூர் எல்லாத்தையும் வளைச்சி போட்டிருக்கலாம். அந்த மனசு அதெல்லாம் செய்யலை, வாரி கொடுத்தாங்க.
கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம்.
எனக்கு என்ன வருத்தம்னா, பொதுவாக இந்த மக்கள் வந்து குழந்தைகளை கொஞ்சுவாங்க. ஆண்டவங்கிட்ட கேட்டுக்கணும் நம்ம இனிமேல், நாம் எப்பொழுது குழந்தையாக பிறக்கிறோமோ இந்த நாடும் அழியும் வரை நாம் எல்லாம் குழந்தையாகவே இருந்துட வேண்டும். அப்போ தான் பாகுபாடு தெரியாது.
நீ என்ன குழந்தையா?
நான் குழந்தையாவே இருந்திருந்தா நாட்டுல நடக்கிற கொடுமையெல்லாம் எனக்கு புரியாமே இருந்திருக்கும்.
கர்ணன்னு பேர் வச்சுக்கிறான், எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுக்கிறான். இது எங்கே சார் போய் சொல்லுவீங்க? அந்த காலத்தில் வந்து மன்னர் கேட்பாராம் மந்திரிகளை பார்த்து, என்ன மந்திரியாரே நாடு நலமாக இருக்கிறதான்னு. மந்திரிங்க சொல்லுவாங்களாம், மன்னா தாங்கள் இருக்கும்போது என்ன குறை, இந்த நாட்டு மக்களும் இந்த பூமியும் பசுமையாக இருக்கிறது, ஜனங்க சந்தோஷமாக இருக்கிறது. காரணம் என்ன? நல்லவங்க இருந்தால் நாடும் எப்பொழுதும் செழிப்பாக இருக்கும், மழை கரெக்டான நேரத்துக்கு பெய்யும்.
நானும் மக்களில் ஒருவன் தானே. நானே ஆட்சி செய்தால் என்ன? மக்களில் ஒருவர்தான் நீங்கள். ஆனால் மக்களின் நிலை அறியாதவர்கள். ஏழைகள் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்கிறோம் நாங்கள். விதிக்கப்படும் கொடிய வரிகளும் கொடுக்கப்படும் சவுக்கடிகளும் மன்னராகிய நீங்கள் வாழத் தெரிந்தவர்களே தவிர ஆளத் தெரிந்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து விட்டன. மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுகிறார்களா? வெளிநாடுகளெல்லாம் மக்கள் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்கிறார்கள் தெரியுமா? அது மாதிரிதான் நம் நாடும் இருக்கும் என்றல்லவா நினைத்தேன். மன்னா, நீங்கள் இவ்வளவு நல்லவரா? மன்னா, எங்கள் விருப்பம் உங்களாலேயே நிறைவேறும் என்றால் உங்கள் பாதத்தை எங்கள் தலைமேல் தாங்க தயாரா இருக்கிறோம். ம், சரியான ஆளப்பாணி. எந்த பேச்சையும் உன் விருப்பத்தை நிறைவேற்றுவதிலே கொண்டு வந்து முடிக்கிறாய்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.